எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் கூட்டத்தில் இருசக்கர வாகனங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து செல்லப்படுவது 95% தடுக்கப்பட்டுள்ளதாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் பாராட்டு. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவின்படி எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதாராணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் பொது மேலாளர் ராயடன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த கூட்டத்திற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசும்போது, krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. அதில் krishnagiri மாவட்டத்தில் விபத்தினை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் சிலிண்டர்கள் எடுத்து செல்வதை தடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் பொதுமக்களுக்கு எடுத்து செல்லப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து செல்வதை மாவட்ட நிர்வாகம் 95% தடுத்துள்ளது என்றும், இதை மனதார பாராட்டுவதுடன் பள்ளி கல்லூரிகளில் மட்டுமின்றி அரசு அலுவலகங்களிலும் சமையல் எரிவாயு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஏற்கனவே பலமுறை கிட்டம்பட்டி கிராமத்தில் இயங்கி வரும் எரிவாயு குடோனை வேறு இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையானது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையால் பெரும் விபத்து ஏற்படும் முன் இந்த குடோனை வேறிடத்திற்கு மாற்றிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் பறக்கும் படை வட்டாட்சியர் விஜயகுமார், குடிமைப் பொருள் தனி வட்டாட்சியர் பூவிந்தன், மாவட்ட தீயணைப்பு அலுவலர் வேலு மற்றும் நுகர்வோர் அமைப்பு சார்ந்த டேனியல் சக்கரவர்த்தி, ஜாய், பிரேமலதா, ஜெய்சன் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
மக்கள் நலன் கருதி உடனடியாக அந்த குடோனை அகற்றி வேறு இடத்திற்கு மாற்றிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன். ஆனா இங்க இருக்கிற அதிகாரிகளாகட்டும், டிஎஸ்ஓ இருக்கட்டும், மெத்தன போக்குதான், எதுவுமே ஆய்வு கொடுக்கல. ஒரு முதலமைச்சர் பாருங்க, ஹாஸ்பிட்டல் உட்கார்ந்த இடத்துல பாவம் லுங்கி கட்டிட்டு துண்டை போட்டுக்கின்னு பரிதாபமா அவர் மக்களுடைய குறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் பொதுமக்களிடம் பேசுறாரு. ஆனா இங்க எங்கள் வரிப்பணத்தை, மக்கள் வரிப்பணத்தை சம்பளமாக வாங்க இந்த டிஎஸ்ஓக்கள் அந்த ஆணைகள் என்ன பண்றாங்க?
சார், டிஎஸ்ஓ எல்லாம் ஆய்வு பண்றாங்க.
மெத்தனை அது இல்ல நடந்துட்டே இருக்கேன், இல்ல நடந்துட்டே இருக்கு.
எந்த ஆய்வு பண்ணலன்னு சொல்லுங்க, பண்ண சொல்லுவோம்.
ஒரு ஆய்வுலாம் பண்றது இல்ல, எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
ஆய்வு ரிப்போர்ட் வந்துருச்சு, கிட்டப்படி கொடுத்துட்டாங்கல்ல.
DSO district supply officer, district supply officer போய் எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்கிறாங்க என்பது எனக்கு தெரியும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.